ஹச்எஃப்லேருந்து எல்லாமே இருக்கு.
வணக்கம் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம இங்கே எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பக்கத்தில் உள்ள வந்து கெலாமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம்.
70,000 ரூபா தானா?
இந்த மாட்டு சந்தை என்னைக்கு நடக்கும்னா, ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு 4 மணிக்கெல்லாம் ஆரம்பித்து 6, 7, 8 மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும்.
70,000மா?
சந்தை முடிஞ்சு எல்லோரும் கிளம்பிடுவாங்க. கோழி மட்டும் மாட்டு சந்தை தான். இங்கே வந்து நம்ம இந்த சந்தை எதுக்கான ஸ்பெஷல்னால், அள்ளிக்கரில் கண்டு எதுவும் எடுக்கணும், அத்துக்கட்டுக்கு தேவையான கண்டு எடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, வண்டிக்கு எது எடுக்கணுன்னாலும் இங்கே வரலாம். நல்லா நாட்டு மாடு கண்டுகள்லாம் சௌகரியமான ரேட்டு. இதே நீங்கள் வந்து குந்தாரப்பள்ளியிலையும் நல்ல கண்டு வரும். அங்கே போகணுன்னு நினைக்காம இங்கே ஓசூர் பக்கத்தில் உள்ளவங்க இந்த சரௌண்டிங் ஆளுங்கெல்லாம் இங்கே வரலாம். நல்ல தரமான கண்டு எடுக்கணுன்னா வரலாம். அள்ளிக்கரு கண்டு விதவிதமாக எல்லாமே கண்டுகளாக வந்துருந்துச்சு. அதே சமயம் இந்த ஜெர்சி கன்றுக்குட்டி ஒரு நாள் 2 நாளில் சின்ன கன்றுக்குட்டி எல்லாம் நிறையா வந்துருந்துச்சு.
அப்ப நம்ம வரும்போது கண்ணுக்குட்டி அதிகமா இருந்துச்சுல, ஒரு நாள் கண்ணுக்குட்டியா?
நாங்கள் போய் மாடு எதுவும் ஜெர்சி பால் மாடு கண்டு எதுவும் எடுக்கலாமான்னு பார்த்தோம். ஆனால் எங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டு கூட வரனால நாங்கள் வந்துட்டோம். ஆனால் நாங்கள் போனதில் ஒர்த்தான சந்தை தான். பக்கத்தில் உள்ளவங்க எல்லாருமே. இந்த காளை வந்து வந்துருந்துச்சு. இந்த காளையோட விலை வந்து 75 சொன்னாங்க. எல்லாருமே 65 70 ரூபான்னு கேட்டுக்கிருந்தாங்க.
அண்ணா எவ்வளோண்ணா அந்த மாடு?
மாடு வந்து எப்படியும் வந்து ஒரு 6 அடி உயரம்.
ஆ
அந்த முதுகு இது இருக்குல்ல, தும்முல்லாம் நீங்கள் கணக்கு பண்ணிங்கன்னா மாட்டோட ஹைட்டு வந்து 7, 6.5 முக்கால் 7 அடியை தொடும்.
இல்லை,
அவ்வளோ ஹைட்டான மாடு.
70,000 ரூபா தானா?
நல்லா அண்ணன் நல்லா ரேட்டு சொன்னார் நம்மக்கிட்ட.
70,000மா?
ஆனால் நமக்கு இது மாதிரி விரும்பி போகல. நமக்கு விருப்பம் இல்லை, கண்டுகளாக எடுத்து வளர்க்குறதுல தான் நமக்கு விருப்பம் இருக்குது.
அங்கிட்டு ஜாதி மாடுகளா வருது. ஜாதினா இந்த ஜாதிகளா?
அதனால் நம்ம பார்த்து கண்டுகளில் முன்னாடி தான் கான்சன்ட்ரேஷன் பண்ணோம். எந்த கன்று எடுக்கலாம்னு பார்த்தோம்.
ஏய் அதை போய் பார்ப்போம்டா.
ஆனால் நாங்கள் வெளியில் உள்ளவங்க சொன்னாங்க இதை விட ஒரு நல்ல கன்று இருக்குன்னு. அதனால் நாங்கள் வாங்காமல் வந்துட்டோம். நெக்ஸ்ட் டைம் போனோம்னா வாங்கினோம்னா அதோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக அப்லோட் பண்ணுறோம்.
மூணா? இது 4 அடி வரும்டா. இப்படிதான்டா மாடு எடுக்கணும். நம்ம சைடு கொம்பு பெருங்கொம்பு மாடு மட்டும்தான் எடுப்பாங்க. அதுக்கு நம்ம மாடுகளுக்கு காளைகளுக்கு வந்து சின்ன கொம்பு மாறி பொதுவா அந்த இது இப்போ குட்டையா தெரியுது பாரு, அங்கனக்குள்ள மேடை ஹைட்டா தெரிஞ்சது.
அதான் இதை வளர்க்குறதுக்குள்ள நம்ம ஆ ஹச்சப்லேருந்து எல்லாமே இருக்கு. இல்லை, ஆடு மாதிரி, மான் குட்டி மாதிரி.